இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
வணக்கம். மாலைமுரசு செய்திகளின் உள்ளூர் டு உலகம் செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். வழங்குவதற்காக போஸ்ட் செட் கியர்ஸ் போஸ்ட் செம ஸ்ட்ராங் செம சேஃப். தென்மேற்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை நடத்துகிறார். சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் இன்று காலை பதினோரு மணியளவில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் Tamilnadu அரசின் முக்கிய அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள் பங்கேற்க உள்ளனர். அந்தமானில் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கியுள்ள நிலையில் விரிவான ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு பல்வேறு அறிவுரைகள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மசோதா ஒப்புதலுக்கான காலக்கெடு விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்திடம் குடியரசுத் தலைவர் கேள்வி எழுப்பிய விவகாரம் தொடர்பாக கர்நாடகா, கேரளா, தெலங்கானா, மேற்கு வங்கம், ஹிமாச்சல் பிரதேசம், பஞ்சாப், காஷ்மீர், ஜார்க்கண்ட் ஆகிய எட்டு மாநில முதல்வர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அதில் மாநில சுய ஆட்சியை காக்க அனைத்து மாநிலங்களும் உறுதி கொள்ள வேண்டும் என்றும் இந்திய அரசியலமைப்பு சட்ட கட்டமைப்பை பாதுகாத்திட மாநில முதல்வர்கள் முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் தமிழக அரசால் பெறப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு Tamilnadu டிற்கு மட்டுமல்லாமல் அனைத்து மாநிலங்களுக்கும் பொருந்தும் என்று மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இஸ்ரோவின் P S L V C sixty one rocket திட்டம் தோல்வியடைந்ததாக அதன் தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், பி எஸ் எல் வி ராக்கெட்டை விண்ணில் செலுத்திய பிறகு முதல் இரண்டு கட்டங்களை திட்டமிட்டபடி கடந்ததாகவும் அதன் மூன்றாவது கட்டத்தில் சில முரண்பாடுகளை சந்தித்ததாகவும் தெரிவித்தார். இதனால் பணியை முழுமையாக முடிக்கவில்லை எனவும் இது தொடர்பாக ஆய்வு செய்து மீண்டும் செயல்படுத்தப்படும் எனவும் தெரிவித்தார். நெதர்லாந்து, டென்மார்க், ஜெர்மனி ஆகிய மூன்று நாடுகளுக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நாளை சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்த பயணத்தின் போது அந்நாடுகளின் தலைவர்களை சந்தித்து அவர் பேசவுள்ளார். மேலும் இரு நாடுகளின் உறவுகள் குறித்தும் பரஸ்பர நலன்களை பற்றியும் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பஹல்காம் தாக்குதலின் போது உலகம் முழுவதிலும் உள்ள நாடுகளின் ஒரு பகுதியாக இந்த மூன்று நாடுகளும் இந்தியாவுக்கு ஆதரவை வெளிப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானுக்கு ஆதரவு அளித்த துருக்கிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக துருக்கி பல்கலைக்கழகங்களுடனான ஒப்பந்தங்களை முறித்துக் கொள்வதாக மும்பை ஐஐடி தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஐஐடி மும்பை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், துருக்கி சம்பந்தப்பட்ட தற்போதைய புவிசார் சூழ்நிலை காரணமாக மறு அறிவிப்பு வரும் வரை துருக்கிய பல்கலைக்கழகங்களுடனான ஒப்பந்தங்களை ஐஐடி மும்பை நிறுத்தி வைப்பதாக பதிவிட்டுள்ளது. முன்னதாக பாகிஸ்தான் எங்களின் உண்மையான நண்பன் என்றும் எதிர்காலத்தில் பாகிஸ்தானுக்காக துணை நிற்போம் என துருக்கிய அதிபர் ஏர்டோகன் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆண்டுதோறும் மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்கிற நிலையில் நடப்பாண்டில் மூன்று சதவீதம் கட்டணத்தை உயர்த்துவதற்கு ஒழுங்குமுறை ஆணையம் பரிந்துரை செய்துள்ளது. ஆண்டுதோறும் மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு Tamilnadu மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி கடந்த ஆண்டு ஜூலையில் நான்கு புள்ளி எட்டு சதவீதம் உயர்ந்தது. நடப்பாண்டில் மூன்று சதவீதம் உயர்வதற்கு ஒழுங்குமுறை ஆணையம் பரிந்துரை செய்துள்ளது. இந்நிலையில் ஒழுங்குமுறை ஆணையத்தின் உத்தரவை தமிழக அரசே பரிசீலிக்கும் எனவும் அதன் அடிப்படையில் மின்சார வாரியம் செயல்படும் என மின்வாரியத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். Tamilnadu மின் வாரியம் யூனிட் பதினான்கு புள்ளி மூன்று ஆறு ரூபாய் வீதம் பதிமூன்றாயிரத்து நூற்றி எழுபத்து ஒன்பது கோடி ரூபாய்க்கு கூடுதலாக மின்சாரம் வாங்கியது ஏன் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், Tamilnadu டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் நாற்பத்தோராயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. ஆனாலும் மின்சார வாரியம் தொடர்ந்து நஷ்டத்தில் இயங்குவதற்கான காரணம் அதிக விலைக்கு மின்சாரம் கொள்முதல் செய்யப்பட்டதுதான் என குற்றம் சாட்டியுள்ள அன்புமணி, அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்கியது குறித்து உயர்நீதிமன்ற மேற்பார்வையில் விசாரணை நடத்த தமிழக அரசு ஆணையிட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். கூட்டணி குறித்து தவெக தலைவர் விஜயிடம் இருந்து எந்த அறிவிப்பும் வரவில்லை. யார் யாரோ கேட்கும் கேள்விக்கெல்லாம் பதில் கூற இயலாது என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் காட்டமாக பதிலளித்துள்ளார். சென்னை விருகம்பாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்கள் சூரிய வெப்பத்தில் அவதிப்படும் போது முதலமைச்சர் மட்டும் குழு குழுவென ஊட்டி மலர் கண்காட்சிக்கு சென்று விதவிதமாக உடை அணிந்து இருக்கையில் அமர்ந்து போட்டோ ஷூட் செய்து கொண்டிருப்பதாக விமர்சித்தார். மேலும் நாங்கள் எல்லாம் கலைஞர் குடும்பம் என்று சொல்கிறார்களே தவிர தமிழ் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்று யாரும் சொல்லவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தலைவரின் அறிவுறுத்தலின் பேரிலேயே பாஜகவுடன் தவெக கூட்டணி வைக்காது என கூறியதாக தவெக துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், முதலாம் ஆண்டு நிறைவு விழாவின் போதே திமுக பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என தவெக தலைவர் விஜய் தெளிவாக கூறியதாகவும் இதில் எவ்வித மாற்றமும் இல்லை என தெரிவித்தார். முன்னதாக பாஜகவுடன் தவெக கூட்டணி வைக்காது என யாரோ சொல்லும் கருத்தை எல்லாம் ஏற்க முடியாது என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை கூறியது குறிப்பிடத்தக்கது. இலங்கை இனப்படுகொலை தொடர்பாக பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சீமான் தெரிவித்துள்ளார். கோவை கோவை கொடிசியாவில் நடைபெற்ற தமிழின எழுச்சி பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டு பேசினார். அப்போது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து களம் காணும். எந்த கட்சியுடனும் கூட்டணி அமைக்க மாட்டோம். கூட்டணி அமைக்காததால் எங்கள் கட்சி தொண்டர்கள் சோர்வு அடைந்து விட மாட்டார்கள். எந்த கட்சியோடும் சேராமல் தனித்து நின்று மாநில அங்கீகாரம் பெற்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சிதான் என கூறினார்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே கட்டுப்பாட்டை இழந்த கார் கிணற்றுக்குள் கவிழ்ந்த விபத்தில் சீட் பெல்ட் அணிந்திருந்ததால் ஒன்றரை வயது குழந்தை உட்பட ஐந்து பேர் தப்ப முடியாமல் பரிதாபமாக உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மீரான்குளம் பகுதியில் எட்டு பேர் பயணித்த ஆம்னி கார் கிணற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் மூன்று பேர் உயிருடன் மீட்கப்பட்டனர். இச்சம்பவம் குறித்து திருச்செந்தூர் வட்டார போக்குவரத்து அலுவலக பிரேக் இன்ஸ்பெக்டர் ஃபாத்திமா பர்வீன் தலைமையில் போக்குவரத்து துறை அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் சீட் பெல்ட் அணிந்திருந்ததால் வெளியே வர முடியாமல் காரில் சிக்கி உயிரிழந்ததாக தெரிய வந்துள்ளது. மேலும் ஆம்னி வேன் கிணற்றில் பாய்ந்த விபத்தில் நாற்பத்தைந்து சவரன் நகையை தீயணைப்புத் துறையினர் மீட்டுள்ளனர். தூத்துக்குடி அருகே விபத்தில் சிக்கிய உயிரிழந்தோரின் உடல்களுக்கு திமுக எம்பி கனிமொழி, மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் நேரில் அஞ்சலி செலுத்தினர். மீரான்குளம் பகுதியில் வேன் ஒன்று கிணற்றில் பாய்ந்த விபத்தில் ஒன்றரை வயது குழந்தை உட்பட ஐந்து பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்ட பின்னர் ஐந்து பேரின் உடல்களும் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. முன்னதாக உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, நெல்லை மாவட்ட ஆட்சியர் சுகுமார் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். ஈரோடு மாவட்டம் சிவகிரி இரட்டை கொலை வழக்கில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஒன்றாம் தேதி சிவகிரி விளாங்காட்டு வலசு கிராமத்தில் நகைக்காக ராமசாமி பாக்கியம் என்ற மூத்த தம்பதி கொலை செய்யப்பட்ட வழக்கில் பனிரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகள் தேடப்பட்டு வந்தனர். இந்நிலையில் இதில் தொடர்புடையதாக அச்சியப்பன், ரமேஷ், மாதேஷ் ஆகிய மூன்று பேரை கைது செய்துள்ள போலீசார் கோபி ஆகிய அருகே உள்ள கடந்தூர் காவல் நிலையத்தில் பலத்த பாதுகாப்புடன் மூன்று பேரிடமும் விசாரணை மேற்கொண்டனர். ராமநாதபுரம் அருகே இளைஞரை கொலை செய்தவர்களை கைது செய்ய கோரி அவரது உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கேணிக்கரை பகுதியைச் சேர்ந்த கமால் முஸ்தபா என்பவரின் மகன் சையத் அப்துல்லா என்பவரை கடந்த இரு தினங்களுக்கு முன்பு சின்னக்கடை பகுதியைச் சேர்ந்த அவரது நண்பர்கள் இருவர் காரில் அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் திணைக்குளம் கடற்கரை பகுதியில் இளைஞரின் உடல் கரை ஒதுங்கியதை அடுத்து தனது மகனை அவரது நண்பர்கள் கொலை செய்து விட்டதாக அப்துல்லாவின் தாய் கண்ணீருடன் தெரிவித்தார். மேலும் குற்றவாளிகளை கைது செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என கூறி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே குற்றவாளிகளை பிடிக்க இரண்டு தனிப்படைகளை அமைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் சூறாவளி காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக பத்தாயிரத்திற்கும் அதிகமான வாழை மரங்கள் சாய்ந்து சேதமடைந்தன. பாபநாசம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று சூறை காற்றுடன் கூடிய பலத்த கனமழை பெய்தது. இதனால் அப்பகுதியில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் கீழே சாய்ந்து விழுந்து சேதமடைந்தன. இதனால் கவலை அடைந்த விவசாயிகள் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே பிறந்து சில மணி நேரமேயான பெண் சிசுவை புதைத்த சம்பவத்தில் காதலனை புதுக்கோட்டை போலீசார் கைது செய்தனர். உதயசூரியபுரம் பகுதியில் மண்ணில் புதைக்கப்பட்ட சிசுவை மூதாட்டி ஒருவர் அளித்த தகவலின்படி மீட்ட போலீசார் தனியார் நர்சிங் கல்லூரி மாணவி வினோதினி என்பவரிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது சிலம்பரசன் என்பவருடன் நெருக்கமாக பழகியதால் குழந்தை பிறந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து வினோதினி மற்றும் அவரது காதலன் சிலம்பரசன் ஆகிய இருவர் மீதும் இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் காதலன் சிலம்பரசனை கைது செய்தனர். சென்னை அடுத்த பூந்தமல்லி கரையான்சாவடியில் சலவை தொழிலாளர் சங்கத்தின் இரண்டாம் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. Tamilnadu சலவை தொழிலாளர் சங்க மாநில பொதுச் செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கலந்து கொண்ட சலவை தொழிலாளர்களுக்கு இலவச கேஸ், அயன் பாக்ஸ் உள்ளிட்டவை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து வேலைவாய்ப்பு மற்றும் கல்வி இடஒதுக்கீட்டில் எம்பிசி பட்டியலில் மூன்று விழுக்காடு உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் அல்லது எஸ்சி பட்டியலில் சேர்க்க கோரி தமிழக அரசை வலியுறுத்தி தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. கோடை விடுமுறையை ஒட்டி வேளாங்கண்ணியில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்ததால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கோடை விடுமுறையை ஒட்டி நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் இன்று வழக்கத்திற்கு மாறாக சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களின் வருகை அதிகரித்து காணப்பட்டது. இதனால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வேளாங்கண்ணி ஆர்ச் பகுதி முதல் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகினர். உதகையில் சந்தன மர கடத்தலில் ஈடுபட்ட ஏழு பேரை வனத்துறையினர் வழக்கு பதிவு செய்து அபராதம் விதித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காந்தல் திருவள்ளூர் காலனி பகுதியில் பாபு என்பவர் சந்தன மரம் வைத்திருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் வனத்துறையினர் பாபுவின் வீட்டில் ஆய்வு மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த இருபத்தைந்து கிலோ எடையுள்ள சந்தன மரத்தை வனத்துறையினர் கைப்பற்றினர். அதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் பாபு, முகமது ரபீக், நந்தகோபால் உள்ளிட்ட ஏழு பேர் சட்டவிரோதமாக சந்தன மரங்களை கடத்தும் பணியில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து ஏழு பேர் மீதும் நீலகிரி மாவட்ட வன அலுவலர் கௌதம் வழக்கு பதிவு செய்து ஐந்து லட்சம் ரூபாய் இலக்க கட்டணம் விதித்து உத்தரவிட்டார். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே ஒரசோலை கிராமத்தில் சிறுத்தை நடமாட்டம் காணப்பட்டதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். கோத்தகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் அண்மை காலமாக வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகமாக காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரசோலை கிராமத்தின் மைய பகுதிக்குள் புகுந்த சிறுத்தை புலி ஒன்று அங்கு உலா வந்த காட்டு பன்றிகளை வேட்டையாடியது. இதுகுறித்த சிசிடிவி காட்சிகளால் கிராம மக்கள் அச்சமடைந்த நிலையில் சிறுத்தை புலியை உடனடியாக கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என்று வனத்துறையினரிடம் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தஞ்சை மாவட்டத்தில் அனுமதியின்றி செயல்படும் பட்டாசு கடைகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தஞ்சை மாவட்டம் திருவோணம் அருகே உரிய அனுமதியின்றி செயல்பட்டு வந்த பட்டாசு குடோனில் பட்டாசுகள் வெடித்து சிதறியதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். திருவோணம் அருகே நெய்வேலி தென்பாதியில் அனுமதியின்றி பட்டாசு குடோன் ஒன்று செயல்பட்டு வந்தது. இதில் இன்று காலை பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் குடோனில் இருந்த சுந்தர்ராசு மற்றும் ரியாஸ் ஆகிய இருவர் உடல் சிதறி உயிரிழந்தனர். காயமடைந்த மூன்று பெண்கள் உட்பட நான்கு பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் சம்பவ இடத்தை பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டனர். சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையில் கோடை விடுமுறை காரணமாக ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். மேட்டூர் அணைக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். பூங்காவில் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக கான்கிரீட் சிற்பங்கள், மீன் கண்காட்சி சாலை, முயல் பண்ணை, ஊஞ்சல் உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் கோடை விடுமுறை காரணமாக காலை முதலே ஏராளமான சுற்றுலா பயணிகள் குடும்பத்தினருடன் வருகை தந்து ஆற்றில் உற்சாக குளியலிட்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே சுற்றித் திரிந்த சிறுத்தையை வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடிக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சிறுத்தையின் நடமாட்டம் அதிகரித்து வரும் நிலையில் அப்பகுதியில் உள்ள வளர்ப்பு பிராணிகளை வேட்டையாடி செல்கிறது. மேலும் அம்பேத்கர் நகர் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த சிறுத்தை அங்குமிங்குமாக வளர்ப்பு பிராணிகளை தேடி அலைந்த காட்சி கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ள நிலையில் சிறுத்தையை பிடிக்க வேண்டும் என வனத்துறையினருக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விடுமுறை தினத்தை ஒட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் விடுமுறை நாளை ஒட்டி இன்று அதிகாலை முதலே கோவிலில் குவிய தொடங்கிய பக்தர்கள் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு எந்த விதமான உதவியும் கிடைப்பதில்லை என்று நடிகர் கார்த்தி தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு எவ்வித நம்பிக்கையும் கிடையாது என்றார். மேலும் இளைஞர்கள் அனைவரும் விவசாயம் செய்ய முன்வர வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டார். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் நிறுத்தம் முடிவடைவதாக தகவல் வெளியான நிலையில் போர் நிறுத்தம் தொடரும் என ராணுவ நடவடிக்கைகளுக்கான இயக்குநர் தெரிவித்துள்ளார். பஹல்காம் தாக்குதலுக்கு எதிராக இந்தியா சிந்தூர் ஆபரேஷனை செயல்படுத்திய நிலையில் இரு நாடுகளும் தொடர் தாக்குதலில் ஈடுபட்டது. பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையே போர் நிறுத்தம் ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்நிலையில் போர் நிறுத்தம் குறித்து பேசிய ராணுவ நடவடிக்கைகளுக்கான இயக்குநர், பேச்சுவார்த்தையின் போது முடிவு செய்யப்பட்ட போர் நிறுத்தத்திற்கு காலாவதி தேதி எதுவும் இல்லை எனவும் இந்தியா பாகிஸ்தான் டிஜிஎம்ஓக்களுடன் இடையே எந்த பேச்சுவார்த்தையும் திட்டமிடப்படவில்லை எனவும் கூறினார்.
இந்தியாவை போன்று பாகிஸ்தானும் தங்களது தூதுக்குழுவை வெளிநாடுகளுக்கு அனுப்ப உள்ளதாக தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானிலிருந்து வெளிப்படும் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தை முன்னிலைப்படுத்தும் விதமாக உலகம் முழுவதும் ஏழு அனைத்து கட்சி குழுக்களை அனுப்புவதாக இந்தியா அறிவித்திருந்தது. இந்நிலையில் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிலாவல் பூட்டோ சர்தாரி தலைமையிலான குழுவை முக்கிய வெளிநாட்டு தலைநகரங்களுக்கு அனுப்புவதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பிலாவல் தனது எக்ஸ் தள பதிவில், பாகிஸ்தான் பிரதமரின் அறிவுரைப்படி இந்த சவாலான நேரத்தில் பாகிஸ்தானுக்கு சேவை செய்வதில் உறுதியாக இருப்பதில் பெருமைப்படுவதாக தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் இருந்து ஆயத்த ஆடைகள் இறக்குமதிக்கு மத்திய அரசு புதிய கட்டுப்பாடுகள் விதித்துள்ளது. ஆயத்த ஆடைகள், பழங்கள், பருத்தி உள்ளிட்டவை வங்கதேசத்தில் இருந்து இந்தியாவிற்கு இறக்குமதி செய்யப்படுகின்றன. இந்நிலையில் தரைவழி இறக்குமதியை ரத்து செய்தும் மும்பை, கொல்கத்தா துறைமுகங்கள் வழியாக வங்கதேச பொருட்களை இந்தியாவிற்குள் இறக்குமதி செய்யலாம் எனவும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. கடந்த மாதம் சில இந்திய பொருட்களுக்கு வங்கதேசம் தடை விதித்த நிலையில் பதிலடி தரும் விதமாக மத்திய அரசு இந்நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கன்னியாகுமரி அருகே மக்களிடம் கருத்து கேட்காமல் ஹைட்ரோ கார்பன் திட்டம் கொண்டு வருவது மக்கள் விரோத போக்காகும் என மதிமுக முதன்மைச் செயலாளர் துரை வைகோ தெரிவித்துள்ளார். நாகர்கோவிலில் மதிமுக மூத்த நிர்வாகியான எம் ஆர் ராஜ்குமார் இல்ல திருமண நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மதிமுக முதன்மைச் செயலாளர் துரை வைகோ கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், ஹைட்ரோ கார்பன் திட்டம் கொண்டு வருவது மக்கள் விரோத போக்காகும் என்றார். மேலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மக்கள் வளர்ச்சி உள்ளிட்ட காரணங்களுக்கு என்றென்றைக்கும் மதிமுக குரல் கொடுக்கும் என்று தெரிவித்தார். டிஎன்பிஎஸ்சி குரூப் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு வயது வரம்பு நாற்பத்தி ஒன்பதாக உயர்த்த வேண்டும் என Tamilnadu அனைத்து நிலை போட்டி தேர்வாளர்கள் சங்கத்தின் தலைவர் பாட்ஷா தெரிவித்துள்ளார். சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகே டிஎன்பிஎஸ்சி தேர்வில் ஏற்பட்ட குளறுபடிகளை கண்டித்து உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாட்ஷா, டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுத பிற மாநிலங்களில் ஐம்பத்தி இரண்டு வரை வயது வரம்பு உள்ள நிலையில் தமிழகத்திலும் அதேபோல் வயது வரம்பு உயர்த்த வேண்டும் என தெரிவித்தார். திருவள்ளூர் அருகே மூன்றரை வயது பெண் குழந்தையை பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சித்த காவலாளியை போலீசார் போக்சோ வழக்கில் கைது செய்தனர். ஆர் கே பேட்டை ஊராட்சியில் குமார் என்பவர் வசித்து வந்த நிலையில் அவரது வீடின் அருகே மூன்றரை வயது பெண் குழந்தையை பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சித்துள்ளார். இதனை கண்ட அந்த பெண் குழந்தையின் தாயார் திருத்தணி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து காவலாளி குமாரை போக்சோ வழக்கில் கைது செய்தனர்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உறவினர்களிடையே ஏற்பட்ட மோதலில் முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் துப்பாக்கியால் சுட்டதில் சிறுவன் உட்பட இரண்டு பேர் காயமடைந்தனர். பாறைக்குளம் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் மாரிச்சாமியின் மனைவிக்கும் பெரியப்பா மகன் மணிகண்டனுக்கும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சினையால் வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த மாரிச்சாமி திடீரென பிஸ்டல் துப்பாக்கியை எடுத்து வந்து சரமாரியாக சுட்டுள்ளார். இதில் மணிகண்டன் தப்பிய நிலையில் அவரது சகோதரர் உதயகுமாருக்கும் கிஷோர் என்ற சிறுவனுக்கும் குண்டு காயம் ஏற்பட்டது. கர்நாடக மாநிலத்தில் உள்ள கெலவரப்பள்ளி நீர்த்தேக்கத்தில் இருந்து பாசனத்திற்காக திறந்துவிடப்படும் நீர் துர்நாற்றத்துடன் நுரை பொங்கி வருவதால் விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். தென்பெண்ணை ஆற்றங்கரையோரங்களில் உள்ள தனியார் தொழிற்சாலைகளில் இருந்து ரசாயன கழிவு நீர் மழைக்காலங்களில் ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. இதனால் கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையில் இருந்து பாசனத்திற்காக திறந்துவிடப்படும் மாசடைந்த ஆற்று நீரால் கால்வாய்களில் பல அடி உயரத்திற்கு நுரை பொங்கி துர்நாற்றத்துடன் வெளியாவதால் விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் மூன்று மணி நேரமாக பேருந்து வராததால் பேருந்து நிலையத்தில் சுற்றுலா பயணிகள் காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டது. ஏலகிரி மலை Tamilnadu டின் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக விளங்கி வருகிறது. இந்நிலையில் கோடை விடுமுறை என்பதால் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து காணப்பட்டது. இதனையடுத்து பயணிகள் திரும்பிச் செல்ல போதுமான பேருந்து வசதி இல்லாததால் மூன்று மணி நேரம் பேருந்து நிலையத்திலேயே காத்திருந்தனர். இதனால் கூடுதல் பேருந்து வசதி ஏற்படுத்தி கொடுக்குமாறு சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் அருகே அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் தேங்கியுள்ள நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து வீணாகி வருவதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். உத்தரமேரூர் பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த பத்து தினங்களுக்கு மேலாக விற்பனை செய்த நெல்லை அரசு சேமிப்பு கிடங்கிற்கு கொண்டு செல்ல லாரிகள் வரவில்லை. இதனால் கடல்மங்கலம், மருத்துவம்பாடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் தேங்கியுள்ள நெல் மூட்டைகள் பருவமழையில் நனைந்து முளைக்கும் தருவாயில் உள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.